வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். Pasumai Saral யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுப்பிரமணியன், பிஎஸ்சி அக்ரி MBA முடித்துள்ளேன். நம்ம இந்த ருக்சோ பயோடெக் அப்படின்ற நிறுவனத்தில் நான் பிஸ்னஸ் ஹெட்டாக இருக்கிறேன். இப்போ நம்ம இங்கே தஞ்சாவூரில் இந்த அக்ரி எக்ஸ்போ இதில் வந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். இப்போ இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த காண்டாமிருக வண்டும் இந்த வெள்ளை ஈ பிரச்சனையும் ரொம்ப அதிகமாக இருக்குது தென்னையில். இப்போ காண்டாமிருகம் வந்து தென்னை ஈ அப்படி வெள்ளை ஈ அப்படின்னாக்கா நம்ம அதிகமாக வந்து மோனோக்ரோட்டோபாஸ் வந்து வேர் மூலியமாக கொடுப்போம். அப்படி இல்லைன்னா காண்டாமிருக வண்டுக்கு மோனோக்ரோட்டோபாஸ் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரசாயன முறைகள் ஃபாலோ பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காது, ஒரு 20 நாளைக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம கம்பெனியில் வந்து நுண்ணுயிர்கள் முழுவதுமே வந்து நம்ம 200% ஆர்கானிக்கு நுண்ணுயிர்கள். காண்டாமிருக வண்டு வந்திருக்கு அப்படின்றப்போ இந்த இன்ஃபினிட்டின்ற இந்த பாக்கெட்டு ஏக்கருக்கு ஒரு பாக்கெட்டு, ஒரு ஏக்கருக்கு 70 மரம்னு கணக்கு வச்சோம்னா 70 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து 2 நாளைக்கு ஊற வச்சுட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு ஒரு லிட்டரு கொடுக்கணும். இந்த காண்டாமிருகம் வந்து பார்த்திங்கன்னா சாண எரு எங்கே கொட்டிக்கிருக்கோ அங்கே தான் வந்து முட்டையிடும், அங்கே தான் வந்து சாணி புழு அதிகமாக வந்து உற்பத்தி ஆகும். அப்போ அங்கேயும் எக்ஸ்ட்ரா ஒரு 5 லிட்டரு வந்து நம்ம கரைச்சி ஊற வச்சு கடப்பாறையால் 4 இடத்துல குத்தி விட்டு இதை ஊற்றி விட்டோம்னா இதில் இருக்க நுண்ணுயிர் வந்து பிவீரியா பசானியா, மெட்டாரைசம் அனிசோபிலி, வெட்டிசிலியம் லெக்கானியம், இது வந்து இது வந்து என்டோமோபேத்தோஜெனிக் ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம். இது அந்த பூச்சிக்கும் அந்த புழுவுக்கும் ஒரு விதமான வெள்ளை கலர் நோயும் பச்சை கலர் நோயும் உருவாக்கி சாவடிக்கும். இப்போ வெள்ளை ஈ இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த வெள்ளை ஈ வந்து சாரை உரியும். அதே நேரத்தில் வந்து ஒரு தேன் மாதிரி வடியும், ஒரு சூட்டி மோல்டு ஒன்று வரும் கருப்பு கலரில். அதனால் வந்து ஒளிச்சேர்க்கை கம்மியாக நடந்து மொத்தத்தில் மகசூல் வந்து உங்களுக்கு கம்மியாகும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பூஞ்சானங்கள் அதிகமாக வந்து வளரும். அந்த பூஞ்சானம் அதோடைய முட்டையை வந்து எல்லா இடமும் பரப்பிடும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இதே இதுதான் இன்ஃபினிட்டியும் இந்த ஃபிடிலிட்டி, இது வந்து ஒரு பூஞ்சான கொல்லி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ், அப்புறம் பேசில்லஸ் சப்டிலிஸ் இருக்குது. ஸோ இதையும் வந்து நம்ம பழசு சொன்ன மாதிரி 70 மரத்துக்கு 70 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு ஒவ்வொரு மரத்துக்கும் பிடிமான வேர்லையும் தாண்டி ரோஸ் கலர் வேர் எங்கே இருக்கோ அங்கே வந்து ஒரு ஒரு லிட்டர் ஊற்றி விட்டோம்னாலே உங்களுக்கு வந்து முழுவதுமாக கண்ட்ரோல் கிடைக்கும். அப்போ இந்த இரண்டு தயாரிப்புகளையும் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு காண்டாமிருக வண்டு சிவப்பு கூன் வந்து ஒரு 50%, அதனால் வரக்கூடிய இந்த வெள்ளை அதனால் வரக்கூடிய பூஞ்சானமும் கண்ட்ரோல் கிடச்சிரும். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தஞ்சாவூர் வாடல் நோய், கேரளா வாடல் நோய் இருந்தாலும் இது வந்து நல்லா கண்ட்ரோல் கிடைக்கிது. இது கொடுத்த இடங்களில் இது வரைக்கும் நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3200 பாக்கெட் இந்த 3 மாதத்தில் விற்றுருப்போம். கொடுத்த இடங்கள்லாம் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. கரப்பாம்பூச்சி செத்து கிடக்கிற மாதிரி செத்து கிடக்குதுன்றாங்க. எல்லாருமே திரும்ப திரும்ப வாங்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு வாங்கினவங்க 75 ஏக்கர், 130 ஏக்கர் அந்த மாதிரி வாங்கி பயனடைகிறாங்க. ஸோ Pasumai Saral யூடியூப் அன்பர்களுக்கு எனது தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னாக்கா, இதை நீங்களும் பயன்படுத்தி இந்த காண்டாமிருகம் வந்து இந்த வெள்ளை ஈ, இந்த தஞ்சாவூர் வாடல், கேரளா வாடல்லேருந்து முழுமையான தீர்வு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.